Makkal Weatherman YouTube சேனலை பார்க்க வந்திருக்கும் பார்வையாளர்கள் மற்றும் விவசாயிகள், பொதுமக்கள் அனைவருக்கும் என் இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக நமது அறிவித்தது போலவே பெரிய அளவு இந்த சுற்று மழை பாதிப்பு இருக்காது. ஆனால் இருக்கும் சொல்லியிருந்தோம். அந்த குறிப்பிட்ட தாலுக்கா வாய்ஸாக கொடுத்திருந்தது சரியாக அமைந்தது. குறிப்பாக சொல்லியிருந்தோம், ராமநாதபுரம் மாவட்டம் தங்கச்சி மடம் மற்றும் ராமேஸ்வரம், மண்டபம் போன்ற பகுதிகளுக்கு அதீத கனமழை இருக்கக்கூடும் என்று சொல்லியிருந்தோம். அதேமாரி ப பதினேழு சென்டிமீட்டர் இருந்தது நைன்ட்டி த்ரீ பியின் காரணமாக. அதற்கு அடுத்தபடியாக இது இது திருவாரூர் மாவட்டம் நீடாமங்கலம் மற்றும் குடவாசல்லாம் கொட்டி தீர்த்தது. அறுவடைக்கு தகைய தயாராக இருந்த நெற் நெல்மணிகள் ஃபுல்லும் நீரில் மூழ்கி அழுகியது. மற்றும் இதற்கு அடுத்தபடியாக க கடலூர் மாவட்டத்திலும் கனமழைக்கு மிக மிக கனமழையெல்லாம் கொட்டி தீர்த்தது. புதுச்சேரியில் அதீத கனமழை கொட்டி தீர்த்தது. மற்றும் தருமபுரி மாவட்டத்தில் மிக கனமழையானது நேற்று தீர்த்த மலைப்பகுதியில் கொட்டி தீர்த்தது. மற்றும் இதற்கு அடுத்தபடியாக ஜவ்வாறு மலைப்பகுதியில் தொடர்ந்து மழைப்பொழிவு காரணமாக ஜவ்வாறு அணை நீர் மட்டம் உயர்ந்து காணப்பட்டது. மற்றும் ஜவ்வா குறிப்பாக சாத்தனூர் அணைக்கட்டெல்லாம் நிரம்பக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. விரைவில் முழு கொள்ளளவை எட்டக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இதற்கு அடுத்தபடியாக சொல்லப்போனால் குறிப்பாக கிழக்கு தொடர்ச்சி மலைப்பகுதியிலலாம் இன்று அதிக மழை இருக்கக்கூடும். வெப்பசலன இடிமழை அங்கே முதலில் உருவாக்கும் காரணத்தினால் அங்கே அதிகப்படியான மழையானது இருக்கக்கூடும். குறிப்பாக பெரம்பலூர் மேற்கு, அதாவது கிழக்கு தொடர்ச்சி மலைப்பகுதி, இந்த வேப்பந்தட்டை ஒட்டிய தொண்டமாந்துறை, பூலாம்படி மற்றும் மலையாளப்பட்டி பகுதியிலலாம் கனமழை இருக்கக்கூடும். மலைப்பகுதியிலாம் அதிகப்படியான மழை இருக்கக்கூடும். இதன் காரணமாக பெரம்பலூர் மாவட்டம் விசுவக்குடி டேம் நீர்வரத்தும் அதிகரிக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள் இந்த மயிலம் மயிலூத்து அருவியெல்லாம் தண்ணீர் வரத்து அதிகரிக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் திருச்சி மாவட்டம் புளியஞ்சோலை மற்றும் உப்பிலியபுரம் போன்ற ஏரியாக்கள் அதிகப்படியான மழை இருக்கக்கூடும் என்பதால் புளியஞ்சோலை ஓடையில் வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் சேலம் மாவட்டம் ஏற்காடு பகுதியிலலாம் அந்த அருவியிலலாம் வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தக்கூடும். அந்த அளவுக்கு மழைப்பொழிவானது இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இதற்கு அடுத்தபடியாக குறிப்பாக கள்ளக்குறிச்சி மாவட்டம் கல்வராயன் மலைப்பகுதி மற்றும் கல்வராயன் ஒட்டிய பகுதியெல்லாம் கனமழையானது இருக்கக்கூடும். குறிப்பாக சங்கராபுரம், கள்ள கரிச்சிராப்பள்ளி, சின்ன சேலம் போன்ற பகுதிகள் மற்றும் சேலம் மாவட்டம் ஆத்தூர் அந்த முட்டல் ஃபால்ஸில் அருவியில் நீர்வரத்து அதிகரிக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் நாமக்கல் மாவட்டம் கொல்லிமலையிலலாம் அதிகப்படியான மழை மலைப்பகுதியில் இருக்கக்கூடும் என்பதால் அருவியில் வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இதற்கு அடுத்தபடியாக குறிப்பாக சொல்ல போனோம்னா சென்னை பூண்டி ஏரி மற்றும் செம்பரம்பாக்கம் ஏரி போன்ற ஏரிகளெல்லாம் முழு கொள்ளளவை எட்டக்கூடும் என்பதையும் தெரிவித்துள்ளேன். சென்னையில் இரவு நேரங்களுக்கு மழையானது இருக்கக்கூடும். இரு காற்று நிகழ்வு சந்திப்பு ஏற்படும் பட்சத்தில் சென்னையில் மிதமான மழை முதல் சற்றே கனமழையானது இருக்கக்கூடும். பரவலாக இருக்குமான்னு கேட்டிங்கன்னா இருக்காது. ஆங்காங்கே ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி பெய்தாலும் பலத்த மழையானது இருக்கக்கூடும். அதேபோல் திருவள்ளூர் மற்றும் வேலூர் மாவட்டத்திலும் அதிகப்படியான மழை இருக்கக்கூடும். பெரிய அளவில் இருக்காது, கனமழைக்கு வாய்ப்புள்ளது. குறிப்பாக பத்து சென்டிமீட்டருக்குள்ளேயே இருக்கும். தமிழ்நாட்டில் இன்றைய பொறுத்தவரை ஒரு சில இடங்களுக்கு வேணால் மிக கனமழை வாய்ப்புள்ளது. இந்த மே இந்த கிழக்கு தொடர்ச்சி மலைப்பகுதி மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் வேணால் இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக இன்று முதல் வெப்பம் உயர்ந்து காணப்படும். இது வந்து வடகிழக்கு பருவமழைக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். இந்த வெப்பம் உயர்ந்து காணப்படுவதால் நமது வங்கக்கடலில் நீர் ஓட்டமும் ச வரத்தும் கரெக்டாக பிடியில் அமைக்கக்கூடும். இந்த வெப்பம் மற்றும் இதன் காரணமாக அடுத்த சிஸ்டத்துக்கு இல்லாமல் அதுக்கு அடுத்த சிஸ்டம் உருவாகும் பட்சத்தில் நீரோட்டத்தில் வந்து அந்த நிகழ்வு வந்து மாற்றக்கூடும். அப்போ வெப்பநிலையும் சாதகமாக இருக்கக்கூடும் என்பதால் வட மாவட்டங்கள் மற்றும் தென் குறிப்பாக டெல்டா மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்கள் இந்த ராமநாதபுரம் வரைக்கும் நல்ல மழைப்பொழிவாக அமையக்கூடும் என்பதையும் தெரிவித்துள்ளேன். இதன் காரணமாக அடுத்தடுத்த நிகழ்வால் தமிழ்நாட்டுக்கு மழை அதிக அளவு இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாளை நாளை மறுநாளும் தீவிரம் குறைந்து காணப்பட்டாலும் இருபத்தி ஏழாம் தேதிக்கு மேல் மீண்டும் மழைப்பொழிவு சற்று அதிகரிக்கக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. படிப்படியாக மழைப்பொழிவும் அதிகரிக்கக்கூடும் என்பதையும் எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்த நிகழ்வும் அதிகப்படியான மழையை கொடுக்கும். குறிப்பாக சென்னைக்கெலாம் இருபது சென்டிமீட்டருக்கு மேல் அடுத்த மழைப்பொழிவில் இருக்கக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மற்றும் செங்கல்பட்டு மாவட்டத்துக்கு இருபது சென்டிமீட்டருக்கு மேல் அடுத்த சுற்று வரக்கூடிய சுற்று இந்த இருபத்தி ஏழாம் தேதி உருவாகும்ல அந்த சுற்று மழைப்பொழிவு இருக்கக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக நல்ல மழைப்பொழிவு அமையக்கூடும். மற்றும் இன்றைய பொறுத்தவரை புதுக்கோட்டையில் ஆங்காங்கே ஆங்காங்கே மழை இருக்கும். திருச்சி சொல்லியிருந்தேன், இந்த துறையூர் சுற்று வட்டார பகுதியில் மழை இருக்கும். மற்றும் மாநகர பகுதியில் சாரல் மழைக்கு வாய்ப்புள்ளது. மற்றும் இதற்கு அடுத்தபடியாக மணப்பாறை சுற்றுவட்டார பகுதிகளுக்கு ஒரு சில இடத்துக்கு கனமழைக்கு வாய்ப்புள்ளது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் நாமக்கல் மாவட்டத்தில் ஆங்காங்கே ஆங்காங்கே மற்றும் கோயம்புத்தூர், திருப்பூர், கரூர் மற்றும் சேலம் மாவட்டங்களில் பெ பெரும்பாலான இடங்களில் மழை இருக்காது. ஒதுக்கி ஒதுக்கி பெய்தாலும் நல்ல மழையாக அமையக்கூடும், பெரும் மழையாக அமையக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மழைப்பொழிவு நீடித்து பெய்யும், பெய்ய வேண்டிய இடத்தில் நீடித்து பெய்யக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இதற்கடுத்தபடியாக தென் மாவட்டங்கள் இந்த தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி, கன்னியாகுமரி, குறிப்பாக கன்னியாகுமரிக்கு கனமழை முதல் மிக கனமழையானது என்று இருக்கக்கூடும். ஏரிகள் மற்றும் அருவிகள் அணைகளில் நிரம்பக்கூடும். இன்று மழைப்பொழிவு கன்னியாகுமரி முதலிடம் வரக்கூடும். நாளை லிஸ்ட்டில் அந்த அளவுக்கு மழைப்பொழிவு கன்னியாகுமரி மாவட்டத்தில் அமையக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இதற்கு அடுத்தபடியாக சொல்ல போனால் அந்த தென் மாவட்டங்களில் பெரிய அளவு மழை இருக்காது. ஆங்காங்கே பெய்தாலும் சற்று கனமழை கனமழை வரைக்கும் இருக்கக்கூடும். பெரும்பாலான இடத்துல இருக்காது. ஒதுக்கி ஒதுக்கி பெய்தாலும் நல்ல மழையாக இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் மற்றும் வட மாவட்டங்கள் குறிப்பாக சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர் மாவட்டங்களில் ஆங்காங்கே ஆங்காங்கே இரவு நேரத்திற்கு மழைக்கு வாய்ப்புள்ளது. மற்றும் டெல்டா மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே ஒரு சில இடங்களுக்கு மழை வாய்ப்பு இருப்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். பெரிய அளவு மழையை எதிர்பார்க்க வேண்டாம். இன்று வெப்பநிலை உயரும் பட்சத்தில் மழைப்பொழிவானது உயர்ந்து காணப்படும். வெப்பநிலை எந்த அளவுக்கு உயருதோ அந்த அளவுக்கு வெப்பச்சலன இடிமழை தீவிரமாக இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக இடி மின்னல் அதிக அளவு இருக்கக்கூடும் என்பதால் எச்சரிக்கையும் வழங்கப்படுகிறது. மற்றும் மக்கள் வெதர்மேன் யூடியூப் சேனல் அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.